Hi bodies, நம்ம body boys cooking சேனல்ல உங்களை அன்போடு வரவேற்கும் நாங்க உங்கள் body boys. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் வேணும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒன்று தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம body boys cooking சேனல்ல என்ன பண்ண போறோம்னா,
இந்த மாதிரி அந்த மாதிரி எந்த மாதிரி இல்லாம இது புது மாதிரியான முயல் Pepper Fry. வாங்க பார்க்கலாம்.
உண்மையா சமைக்கிறேன் நாங்க
அனைவரும் சாப்பிட வாங்க.
சாப்பிட வாங்க. ரொம்ப நாள் முயல் சாப்பிடணும் போல இருக்குடா.
முயல் தானே, வா இந்த ஏரியாவில் நிறையா இருக்கு, வா பிடிச்சிடலாம்.
ஆ
இன்னைக்கு ஒரு பிடிக்கிறோம் வருகிறோம், அவ்வளவுதான்.
ஆமா
ஓ பாடி, முயல் இருக்காயா?
ஒன்றும் இல்லையா?
பாடி அங்கதான் தெரியுதா? என் பாடி அந்த பக்கம் எதுவும் தெரியுதா?
ஓ பாடி, அங்கே தெரிஞ்சாயா?
இங்க
இல்ல, நாங்க இப்படி வரட்டும். இங்க
பாடி பாடி அடி அடி, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா.
எங்க
அடி அடி அடி, நீ அங்க போ, அங்க போ.
எங்க எங்க எங்க
சூப்பர் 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 சூப்பர்.
போடு போடு போடு, அவ்வளவுதான்.
இன்னைக்கு ஒரு வருவல தான் செம்ம. வா போடு.
சரியான வேட்டடா.
சரியான வேட்டைப்பா,
நல்ல
நல்ல வெயிட், நல்ல வெயிட்.
சரியான வெயிட்டிப்பா, செம்ம.
நல்ல நல்ல கலர் இருக்கும் போல இருக்கே. வேற லெவல், வேற லெவல்.
எப்பா சாமி புடிச்சாச்சு போ. எவ்வளவு நேரம்ப்பா?
இல்ல கெடா முயலா இருக்க மாட்டேங்க.
ஐயோ அப்பா, சே பாருண்ணே எவ்வளவு முள்ளு பாருண்ணே.
எப்பா சாமி கெட்டா முயலியா வேற.
துழுது படுறா.
ஐயா ஐயா ஐயோ.
முயல் சாப்பிடணும்னு சொன்னேன், முயல் பிடிச்சாச்சு.
ஐயோ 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 ஐயோ. படி, ஒரு முயலா எப்படி படி பத்தும்? நம்ம 4 பேர் இருக்கோம் சரியா?
ஆமா, 4 பேர் இருக்காங்க, போதுமா?
4 பேத்துக்கு எப்படி கொண்டு பத்தும் சரியா?
கரெக்டு தான்ப்பா.
இன்னொன்னு பிடிச்சாதான் நல்லா இருக்கும். இன்னொன்னு போட்டுருவோம், வா தேடுவோம். எங்க இருக்கு பாப்போம், தேடுவோம்.
போட்டுருவோம், தேடி பாப்போமா?
நான்
தேடினாதான் கரெக்டா ஆக மாட்டேன். யாரு அங்க அங்க போறீங்க?
காலைல இருந்து சுத்திட்டு இருக்கோம். இருந்து சுத்திட்டு இருக்கிறோம். ஒரு முயல் தான் கிடைச்சது. இன்னும் ஒரு முயல் வேணும் நம்ம 4 பேத்துக்கு.
ஆமாப்பா, எங்கேயாவது பாப்போம் பாப்போம்.
கண்டிப்பா. எங்க எங்க படி, எங்க எங்க படி?
சூப்பர் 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 சூப்பர்.
போடுற போடுற போடுற
போடு போடு, சூப்பர்
பிடிச்சாச்சு.
போடு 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 ரெண்டு போடு சம்மள போடு போடு பாடி.
போடு. ரெண்டாவது கிடைச்சிருச்சியா? செம்மையா செம்ம. சூப்பர்.
வெயிட் பாடி, வெயிட் வெயிட்
போடு போடு போடு.
நீ நல்ல
பாடி.
அவ்வளவுதான் வெயிட்.
வேட்டை, நல்ல வேட்டை.
அவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு புடி.
பாடிஸுக்கு பயங்கர வெயிட் இன்னைக்கு.
வெயிட் வெயிட் வெயிட்.
பாடி சந்தோஷமா?
பாடி பாடி ஓகேவா?
எல்லா பாடிக்கும் நீ பயங்கர வெயிட்டியா? சூப்பர், சந்தோஷம்.
சமைக்கிறோம் நாங்க. அனைவரும் சாப்பிட வாங்க.
நின்னு கோழி வரணும் வரணும். ப்ரோ பாடி ப்ரோ பீஸ் வந்து பாருங்க எப்படி போடலான்னு.
சொல்லுங்க. போடு, அப்படியே போடு, அப்படியே போடு.
போட்டுடலாம்ல?
அதை போட்டுருங்க போட்டுருங்க. அப்படி சப்பையே அப்படியே போடுங்க, அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி அழகா அப்படியே சாப்பிடணும்.
அப்படியே சாப்பிடலாமா? சமைச்சு தான் சாப்பிடணும்.
அரும்
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கவுச்ச ஸ்மெல்லு போக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நல்லா அலசிக்கலாம்.
58.
59 இருக்குது.
அதான் இப்போ யாரோ வந்திருக்காங்க.
அப்படியே தூக்கலாம் மேலே.
நல்லெண்ணெய், கருமையான கடுகு, பசுமையான கருவேப்பிலை, வெண்மையான வெங்காயம், பளபளப்பான பச்சை மிளகாய், தயிர தயிர தக்காளி, மணமணக்கு மஞ்சள், இடிச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெட்டி வச்ச முயல் கறி.
A few moments later. A few minutes later.
Open பண்ணலாம். அருமையாக ரெடியாக இருக்கு. ஆஹா, செம்மையாக இருக்கு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஆஹா, செம்மையாக இருக்கு. சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்குப்பா, நல்லா இருக்கு. பார்க்கும் பொழுதே செம்மையாக இருக்குப்பா, சாப்பிடணும் போல இருக்கு. சூப்பராக இருக்கு. நம்ம பாடி பாய்ஸுக்கெல்லாம் இன்னைக்கு செம்ம வேட்டை தான். பசுமையான கொத்தமல்லியை போட்டுக்கலாம். மணமணமான கொத்தமல்லி. செம்மையா இருக்கு, வேற லெவலு.
வேற லெவலு போடு.
இது மாதிரி புரோட்டாவை யூஸ் பண்ணி பாருங்க. புரோட்டாவுக்கு இந்த கிரேவி யூஸ் பண்ணுங்க, செம்மையா இருக்குங்க.
முயல் Pepper வேற லெவல்.
சரியான டேஸ்ட்ண்ணா.
அருமை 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 அருமை.
சரியா இருக்கு, பட்டாசா இருக்குயா. தாறு மாதிரி தக்காளி சோறு தான்.
என்ன பாடிஸ் வீடியோஸ் பார்த்தீங்களா? அப்புறம் என்ன புதுசாக நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.